Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருபது வயது பெண்ணுக்கு பாலியல் குற்றவாளிகளை விட அதிக தண்டனை கொடுத்த நீதிமன்றம் அப்படி என்ன தப்பு பண்ணாங்க தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுக்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக உலகில் இடமும் பெண்களுக்கு பாதுகாப்பானதாக இல்லை. சில சமயங்களில் பெண்களை பாதுகாக்க வேண்டிய சட்டமே பெண்களுக்கு எதிரானதாகவும் இருக்கிறது. ஜெர்மனியில் ஒரு கும்பல் பாலியல் பலாத்காரம் செய்த ஒருவரின் கொடூரமான குற்றத்தை அறிந்ததும் அவரை பற்றி மோசமான கருத்துக்களை தெரிவித்ததற்காக ஒரு பெண்ணுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஹம்பர்கில் உள்ள ஒரு நகர பூங்காவில் பதினைந்து வயது சிறுமியை கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்த குற்றவாளி என கண்டறியப்பட்ட ஒன்பது குற்றவாளிகளில் இவரும் ஒருவர். தண்டனை பெற்ற ஆண்கள் மற்றும் இளைஞர்களில் ஒருவரை தவிர அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். இதனால் ஆன்லைனில் அவர் மீதான கோபம் அதிகரித்தது மற்றும் அவரது பெயரும் எண்ணும் கசிந்தன. அவரது கொடூரமான செயலில் வெறுப்பை பகிர்ந்து கொள்ள அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியவர்களில் இருபது வயது பெண் ஒருவர் எதை பற்றியும் சிந்திக்காமல் அந்த பெண் அந்த குற்றவாளி மீது கடுமையான கோபத்தை வெளிப்படுத்த முடிவு செய்தார். ஏனென்றால் அவர் அதற்கு தகுதியானவர் என்று அவர் உணர்ந்தார். அவரை டிஸ்ஆனரபிள் ரேபிஸ்ட் பிக் மற்றும் டிஸ்கஸ்டிங் ஃப்ரீக் என ஆக்ரோஷமாக பதிவிட்டிருந்தார். நீதிபதிகள் அந்த பெண்ணை ஒரு வெறுப்பு குற்றத்தில் குற்றவாளி என அறிவித்து சிறார் காவலில் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறை தண்டனை விதித்தனர். பாதிக்கப்பட்டவர் அல்லது தாக்கியவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லாத பெண் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தால் தான் மிகவும் திகிலடைந்ததாக கூறினார். ஒரு பிரதிவாதியின் அடையாளம் ஸ்னாப்சாட்டில் பரவ தொடங்கிய பின்னர் அவரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டதாக கூறினார். பாதிக்கப்பட்டவர் அல்லது தாக்கியவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லாத பெண் கற்பழிப்புகளால் மிகவும் திகில் அடைந்ததாக கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவரை தொடர்பு கொண்டபோது முகத்தில் குத்தாமல் அவர் எங்கும் செல்ல முடியாது என்று எச்சரித்ததாக வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து அவர் மன்னிப்பு கேட்டுள்ளார். கொலை மிரட்டல்கள், சித்திரவதை கற்பனைகள் மற்றும் இனவரி கருத்துக்கள் உட்பட வன்கொடுமையாளர்களை பற்றி இதே போன்று வெறுக்கத்தக்க கருத்துக்கள் தொடர்பாக நூத்தி நாற்பது பேரையும் போலீசார் விசாரித்து வருகின்றனர் என்று ஹம்பர்கர் அப்பன்பிளட் அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. இந்த விசாரணையும் பெண்ணின் தண்டனையும் ஆன்லைனிலும் மேலும் சீற்றத்தை தூண்டியுள்ளது. பலர் நீதிபதியின் முடிவை அவதூறாக பேசினர். ஏனென்றால் குற்றவாளிகளை மிகவும் மென்மையாக நீதிமன்றம் நடத்தியுள்ளது. விசாரணையில் தாக்குதல் நடத்தியவர்களில் எட்டு பேர் பதினாறு முதல் இருபது வயதுக்குட்பட்டவர்கள். அவர்கள் எந்த சிறை தண்டனையும் அனுபவிக்காமல் வெறும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் ஹம்பர்க் ஸ்டாபார்க்கில் நடந்த திருவிழாவின் போது அந்த சிறுமியுடன் உடலுறவு கொண்டதை நிரூபித்த டிஎன்ஏ ஆதாரத்தின் காரணமாக நீதிமன்றத்தில் இருந்த ஒன்பது பேரும் கண்டுபிடிக்கப்பட்டனர். ஆனால் அவர்களில் பத்தொன்பது வயதுடைய ஒருவருக்கு இரண்டு ஆண்டுகள் எட்டு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் பத்தில் ஒருவர் விடுவிக்கப்பட்டார். மீதமுள்ளவர்கள் ஹம்பர்க் மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து விடுவிக்கப்பட்டனர். மற்ற நான்கு பேரும் இன்னும் எளிதாக பள்ளி மாணவியை பலாத்காரம் செய்த வழக்கிலிருந்து வெறும் ஆறு மாத தண்டனையுடன் தப்பித்தனர்.
குற்றவாளிகளுடைய யாருடைய பெயரும் வெளியிடப்படவில்லை. ஆனால் உள்ளூர் ஊடகங்கள் ஐந்து பேர் ஹம்பர்க்கை சேர்ந்தவர்கள் என்றும் மற்ற ஐந்து பேர் ஜெர்மனிக்கு வெளியிலிருந்து வந்தவர்கள் என்றும் தெரிவிக்கிறது. ஒரு கொடும் குற்றத்திலிருந்து மோசமான குற்றவாளிகள் மிக எளிதாக தப்பிக்கும் போது அதற்காக கோபத்தை வெளிப்படுத்திய பெண்ணுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது மக்களிடையே கொதிப்பை ஏற்படுத்தியது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.